ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆந்திரா கோங்குரா பச்சடின்னு சொல்லுவாங்க. அது வந்து கோங்குரா தொக்குன்னு சொல்லலாம் நம்ம, இல்லை ஊறுகான்னு சொல்லலாம். அதுக்கு தேவையான பொருள் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா 2 கட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கோம். அதுக்குண்டானது இந்த அளவுக்கு ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு நம்ம மிளகாயை எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கொத்தமல்லி வந்து 2 கைப்பிடி அளவுக்கு, நம்ம கையில் 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இது வந்து ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு எள்ளு, நம்ம கையால் ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு எள்ளு. இது வந்து லெமனுக்கும் அடுத்த சைஸு இந்த புளி இத்த சூடு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து ஜீரகம், 2 ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இவ்வளோதான் இதுக்கு இந்த கீரை செய்யறதுக்கு தேவையான பொருள் இது. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த புளிச்சக்கீரையை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். அதுதான் மெயின் இங்கே. இந்த புளிச்சக்கீரையை வந்து நல்லா எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கணும். எண்ணெயிலேயே வதங்கணுங்க, இதுதான் மெயின். ஒரு 3 குழிக்கரண்டி, 3 இதோட சேர்த்து 4 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இது வந்து எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளிச்சக்கீரையை அள்ளி போட்டுக்கலாம்.
இவங்க நல்லா வதக்கணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அந்த புளிச்சக்கீரை எண்ணெயிலேயே நல்லா கொத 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 கொதன்னு வேகணும். இது நல்லா வெந்துருச்சுன்னா எப்படி தெரியும்னு பார்க்கணும்னா, இப்படி எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குல குலன்னு நைஸாக வந்திருக்கணும். இதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த அளவுக்கு புளி வச்சுருக்கோம் பாருங்கள், லெமன் சைஸுக்கும் மேலே இந்த புளியை வந்து இதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் அரைக்கிறது தான் அடுத்த ஸ்டேஜ் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அளவுக்கு நாங்கள் இதை வந்து அரைக்கலான்னு பார்த்தா கரண்ட் நின்று போச்சு. அதனால் அப்புறம் இப்போ தான் வந்தது. அப்போ வீடியோ எடுக்க விட்டுட்டோம். அந்த மிளகாய் எல்லாம் வறுத்து வச்சது எல்லாம் போட்டு இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டருக்கு மேலே இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். ஒரு 5-6 காஞ்ச மிளவா அதையும் போட்டுக்கலாம். அது பொரியட்டும். இது சுத்தமான நல்லெண்ணெய். இந்த அளவுக்கு பெருங்காயம், இது வந்து கட்டி பெருங்காயம், அதை வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம், அதை தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், அது பொரியட்டும். பொரிஞ்சிட்ருக்கேன். இந்த ஒரு 5-6 காஞ்ச மிளகா அதை வந்து அப்படியே ஃப்ளேவருக்காக இது வந்து நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கோம், அதையும் இதிலேயே போட்டுக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையானது.
இந்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அடை தோசை ஊற்றுறாங்க. இவங்க தான் எங்கள் அம்மா, பார்த்துக்குங்க. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஆ. பார்த்தீங்கன்னா இந்த தொக்கை வந்து இந்த அளவுக்கு இதில் வலிச்சு போட்டுக்குவோம். நல்லா கொதி வந்து இதாகணும், அந்த வரைக்கும் இது வந்து சுண்டணும். இப்போ பாருங்கள், இது வந்து ஆல்மோஸ்ட் இந்த புளிச்சக்கீரை தொக்கு கோங்குரா பச்சடி, ஆந்திரா குண்டூர் கோங்குரா பச்சடி ஸ்பெஷல். இது செம்ம டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் கக்கி வெளியே வரணும், ஊற்றின எண்ணெய் பூரா வெளியே கக்கி வரணும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டா ஒரு 6 மந்த் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா நார்மலாகவே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு இது. பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப ரொம்ப செம்மையாக ஒரு ரெமினி, நல்லா சாப்பிட்டுக்கலாம், யூஸ்ஃபுல்லாகும். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.